அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நமது பதிவில் தீவிர சிவன் பக்தனான விவசாயியின் கதை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் முதல் முறை நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் கந்தன் என்ற ஒரு விவசாயி இருந்தாராம். அவர் பக்கத்து ஊருக்கு வந்திருக்கும் பிரபல ஜோதிடர் ஒருவரை காண சென்றிருந்தாராம். இம்முகத்தோடு கந்தனை வரவேற்ற அந்த ஜோதிடர் கந்தனின் ஜோதிட ஓலைச்சுவடியை வாங்கி புரட்டி பார்த்தாராம். ஓலைச்சுவடியில் ஒரு ஓரத்தில் எழுதப்பட்டிருந்த குறிப்பினை பார்த்ததும் அந்த ஜோதிடர் அதிர்ச்சி அடைந்தாராம். அதாவது கந்தனுக்கு அன்று இரவு ஆயுள் முடிகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாம் அந்த ஜோதிடத்தில். ஜோதிட தர்மத்தின்படி எந்த ஒரு ஜோதிடரும் இறப்பு எப்பொழுதும் சேரும் என்பதை குறிப்பிடக்கூடாதாம். அதன்படி அந்த ஜோதிடர் கந்தனை அழைத்து, நீ நாளை காலை வாருங்கள், நான் உங்களுக்கு ஜோதிடம் பார்த்து தருகிறேன் என்று கூறி வருத்தத்துடன் அனுப்பி வைத்தாராம். ஒன்றும் புரியாத கந்தன் அடுத்த நாள் வருவதாக கூறி வீடு திரும்பினானாம். வீடு திரும்பும் வழியில் சற்று மலைச்சாரல் விழவே அங்கிருந்த பாழடைந்த சிவன் கோயில் ஒதுங்கினானாம். சிறிய சாரல் கனமழையாக பெய்ய தொடங்கியதாம். கந்தன் சிவன் கோயிலில் இரவு பொழுதை கழித்துவிட முடிவு செய்தாராம். இரவு நேரத்தில் சிவன் கோவிலில் உடைந்து போன தளத்தையும் மேல்புற கூரை பகுதியையும் பார்த்து கந்தன் தன்னிடம் வசதி இருந்தால் இந்த கோவிலினை இப்படி மாற்றி கட்டலாம், அப்படி மாற்றி கட்டலாம் என்று அந்த கோயிலுக்கு கற்பனையால் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தாராம். சற்று நேரத்தில் அசதியில் அப்படியே கந்தன் தூங்கி போனான் அந்த கோயிலில். அடுத்த நாள் காலையில் எழும்போது அவன் அருகில் நாகப்பாம்பு ஒன்று கோபுரத்திலிருந்து விழுந்த கருங்கல் ஒன்றில் இறந்து கிடந்ததாம். கோபுர கல்லும் தன் மேலே விழாது, நாகப்பாம்பும் தன்னை தீண்டாது நிலையை கண்ட கந்தன் அனைத்தும் இறைவனின் கருணை என்று மனதார இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு ஜோதிடரை பார்த்துவிட்டு வீடு திரும்பலாம் என்று ஜோதிடரை பார்க்க சென்றாராம். கந்தனை பார்க்க அந்த ஜோதிடருக்கு பேரதிர்ச்சியாக இருந்ததாம். கந்தனை பார்த்ததும் உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று பரபரப்போடு கேட்டாராம் அந்த ஜோதிடர். அதற்கு தான் கோவிலில் தங்கி இருந்ததையும் கோபுரக்கல் நாகப்பாம்பு மீது பட்டு இறந்து கிடந்ததையும் தெளிவாக எடுத்துக்கூற இதில் ஏதோ இறைவனின் அற்புதம் நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார் அந்த ஜோதிடர். கந்தனை பார்த்ததும் உங்களுக்கு நேற்று இரவோடு ஆயுள் முடிந்து விட்டதாக ஜோதிடம் கூறுகிறது. ஆனால் நீங்கள் தற்பொழுது உயிரோடு இருக்கிறீர்கள் என்றால் ஒன்று நீங்கள் அசுவமேதயாகம் செய்திருக்க வேண்டும், இல்லை என்றால் சிவன் கோவிலை கட்டியிருக்க வேண்டும். இதில் ஏதோ ஒன்றினை செய்தால் மட்டுமே என் முன்னால் நீங்கள் உயிரோடு இருக்க முடியும். சொல்லுங்கள், நீங்கள் அசுவமேதயாகம் செய்தீர்களா அல்லது சிவன் கோவிலை கட்டினீர்களா என்று பரபரப்போடு கேட்டார் அந்த ஜோதிடர். அதற்கு கந்தன் தான் அசுவமேதயாகம் செய்யவில்லை எனவும் கற்பனையால் அந்த சிவன் கோவிலை கட்டுவதாக நினைத்து கொண்டதாகவும் கூறினாராம். கோவிலை கற்பனையால் புதுப்பிக்க நினைத்த உனக்கு இறைவன் தனது அற்புதமாக காட்டியுள்ளார் என்கிறார். உண்மையாகவே சிவன் கோயில் கட்டினால் ஒருவனுக்கு என்னவெல்லாம் கிடைக்குமோ என்று பயபக்தியோடு இறைவனை வேண்டி நின்றார் அந்த ஜோதிடர். பிற்காலத்தில் கந்தன் தனது உழைப்பினால் அந்த கோவிலை சீர்படுத்தி குடமுழக்கு செய்து ஊருக்கு பயன்படும் அழகான வழிபாட்டு தலமாக மாற்றி கட்டினாராம். சிவன் கோயில் கட்டினால் ஆயுள் கூடும் என்பது ஆன்றோர் வாக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நல்ல ஒரு கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.